கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி மூணாவது அதிகாரத்திலே இருபத்தி ரெண்டாவது வசனம், என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே வார்த்தையை கொடுக்கிறார். அருமையான தேவ ஜனமே, அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் அறிவு பெருத்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா மனிதர்களுடைய அறிவும், உலக பிரகார மனிதர்களும் சரி, கிறிஸ்தவ பிள்ளைகளும் சரி, தேவ ஜனங்களும் சரி, எல்லாருக்கும் இன்று அறிவு பெருத்த காலத்தில் இருக்கிறோம். அதனாலே என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் நாம் யோசிப்போம், இப்படி யோசிப்போம். நான் தமிழ்நாட்டிலிருந்து நான் ஜெபிக்கும்போது அவர் அவருடைய கரத்தினாலே மூடுகிறாரே, அதே நேரத்திலே அமெரிக்கா தேசத்திலே ஒருவன் ஜெபம் பண்ணும்போது அப்போ என்னை மூடின கரம் எப்படி அமெரிக்கா தேசத்தில் இருக்கிற அந்த மனுஷனையும் மூடும் என்று நாம் சொல்லி நினைக்கலாம். ஒருவேளை அமெரிக்கா தேசத்தில் இருக்கிற மனிதன் ஆஸ்திரேலியாவில் ஒரு மனி இதே நேரத்தில் ஒரு மனிதன் ஜெபித்தால் எப்படி அவர் கரத்தினாலே அவர் மூடுவார் அப்படி என்று சொல்லி நாம் நினைக்கலாம். அருமையான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, அவருடைய உள்ளங்கையிலே நம்மை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் நம் ஒருவனை மட்டுமல்ல, பூமியில் உள்ள அத்தனை மனிதர்களையும் அவர் உள்ளங்கையிலே வைத்திருக்கிறார். பூமியை அவர் உள்ளங்கையிலே வைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு பூமி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய கரத்தை அந்த பூமி மேலே நீட்டும் பொழுது பூமியினுடைய இந்த துவக்கத்திலிருந்து பூமியினுடைய அந்த முடிவு வரைக்கும் அவருடைய கை அவ்வளவு பயங்கரமானதாய் பெரியதாய் இருக்கிறது. நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அண்ட சராசரங்களையும் படைத்தவர், பூமியை படைத்தவர், பூமியிலே மனிதனை படைத்தவர். அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய கரத்தை நீட்டும்போது ஸ்தோத்திரம், அவர் இந்த பூமி பூமியில் உள்ள எல்லா தேவ ஜனங்களும் ஜெபிக்கிற எல்லா தேவ பிள்ளைகள் மேலும் அவர் கரம் மூடுகிறதா இருக்கிறது. உண்மையாகவே அவர் கரம் நம்மை மூடும்போது எந்த ஒரு தீங்கும் நம்மேல் வராது. கர்த்தருடைய கரம் நம்மேலே இருக்கும்போது எந்த உடைய தீங்கும் வராது. சங்கீதக்காரன் சொல்லுகிறேன் சொல்லுகிறான், பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொல்லி, இன்றைக்கு கர்த்தருடைய கரத்தினால் நம்மை மூடும்போது எந்த தீங்கும் எந்த தீமையான காரியங்களும் நம்மேல் வராதபடி தேவன் காக்கிறவராய் இருக்கிறார். அதனால் நிச்சயமாக அவருடைய கரத்தினாலே நம்மை மூடுகிற ஆண்டவர் என்று சொல்லி பார்க்கிறோம். விக்னங்கள் கடந்து போகும் மட்டும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன் என்று சொல்லி அருமையான பக்தன் சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அதனாலே நிச்சயமாக பேராபத்துகள் வரும்போது, விக்னகம் என்று சொன்னால் பேராபத்துகள், பேராபத்துகள் வரும்போது கர்த்தருடைய கரம் உங்களை மூடுகிறது. கர்த்தருடைய கரம் உங்களை உங்கள் மேல் நிழலிடு நிழலிடுகிறது. அதனாலே அந்த வருகிற பேராபத்துகள், வருகிற சுனாமி போன்ற ஆபத்துகள், வருகிற கொரோனா போன்ற ஆபத்துகள், வருகிற கொள்ளை நோய்கள், வருகிற இயற்கை சீற்றங்களினுடைய வருகிற அழிவுகள், இவைகள் எல்லாம் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவருடைய கரம் நம்மேல் இருக்கிறது. அவைகளை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். அவருடைய கரத்தினால் நம்மை மூடி இருக்கிறார். அவருடைய கரத்தினால் மூடி இருக்கும்போது எந்த தீங்கும் நம்மை அணுகாது. தேவன் நம்மை காத்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.